வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நடிகர் சரத்குமார் அவர்களுடைய சமத்துவ மக்கள் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகல தன்னுடைய கட்சியை வந்து சேர்த்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்கள் வந்து அங்கம் வகிக்கிறோம், என்டிஏல நாங்கள் சேர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடந்துக்கிருக்கு, ஆலோசனை நடந்துக்கிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்த்தோம். திடீர் திருப்பமாக பாஜகவுடைய சமத்துவ மக்கள் கட்சியை இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரஸ் மீட் வந்து நடந்திருக்கு. அந்த பிரஸ் மீட்ல சரத்குமார் அவர்கள் என்ன தெரிவிச்சாரு அப்படின்னா, modi அவர்கள் கடந்த பத்து வருடமாக நாட்டை முன்னேற்ற பாதையில வந்து கூட்டிட்டு போய்க்கு இருக்காரு. அதனால modi அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த நாங்க எங்களுடைய கட்சியை பாஜக வந்து சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் முன்னிலையில தன்னுடைய கட்சியை bjp யில வந்து இணைச்சிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல தான் சரத்குமார் அவர்கள் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சியை வந்து உருவாக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில வந்து போட்டியிடுறாரு. இரண்டு தொகுதிகள் வந்து அவருக்கு கொடுக்கப்படுது. எந்தெந்த தொகுதி அப்படின்னா தென்காசி, நாங்குநேரி ஆகிய இரண்டு தொகுதிகள் வந்து கொடுக்கப்படுது. சமத்துவ மக்கள் கட்சி சார்பாக போட்டியிட்ட இரண்டு வேட்பாளர்களும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலுக்கு பிறகு பெருசா தேர்தலில் சமத்துவ மக்கள் கட்சினால வந்து பெரிய அளவில் சாதிக்க வந்து முடியல. ரெண்டாயிரத்தி பதினாறு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இதுல சமத்துவ மக்கள் கட்சி வெற்றி பெறல. இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகல சமத்துவ மக்கள் கட்சியை வந்து சேர்த்திருக்காங்க. சமத்துவ மக்கள் கட்சி எந்தெந்த பகுதிகளில் அவங்க செல்வாக்கு இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து பகுதியை கன்ஃபார்மாக சொல்லலாம். ஒன்று தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி. இந்த ஐந்து பகுதிகளில் சமத்துவ மக்கள் கட்சிக்கு நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கு, ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த ஐந்து இடங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதிகள். வரக்கூடிய மக்களவை தேர்தலில் இந்த தொகுதிகள் எல்லாம் நல்ல ஒரு டஃப்பான ஃபைட்டை திராவிட கட்சிகளுக்கு எதிராக பாஜக கொடுக்கும் அப்படின்னு நிறைய கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்குறோம். தூத்துக்குடியா இருக்கட்டும், திருநெல்வேலி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசியில எல்லாம் பாஜக வெற்றி பெறுவதற்கு கூட சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பகுதிகள் விருதுநகர், இங்கெல்லாம் ஆல்ரெடி பாஜகவே ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதி. இப்ப சமத்துவ மக்கள் கட்சியும் பாஜகவோட தன்னை வந்து இணைத்து கொண்டிருக்கா, அதனால பாஜகவுக்கு இது கொஞ்சம் கூடுதல் அட்வான்டேஜ் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. திராவிட கட்சிகள் இப்ப என்ன கருத்தை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, பெருசா வந்து சமத்துவ மக்கள் கட்சிக்கு இப்ப ஓட் பேங்கெல்லாம் வந்து இல்லை, ஓட் ஷேர்லாம் அவங்க கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் வந்து பண்றாங்க. உடனே பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து அவருக்கு ஓட் ஷேர் இல்லை அப்படிங்கிறதுனால தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளை அவங்களுக்கு கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. சன் நியூஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கிண்டல் பண்ற மாதிரி பாஜக சமத்துவ மக்கள் கட்சி இணைப்பை வந்து கிண்டல் பண்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை இருக்கு பார்த்தீங்களா, இது அதிமுகவோட இணைச்ச இணைச்சிக்கிட்டாங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய அரசியல் இணைப்பாக கருதப்பட்டுச்சு. அதற்கு பிறகு இப்போ வந்து பாஜகவோடு சமத்துவ மக்கள் கட்சியை வந்து இணைச்சது தான் மிகப்பெரிய ஒரு அரசியல் நிகழ்வாக வந்து இணைப்பாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ற மாதிரி சன் நியூஸ் வந்து செய்தியை போட்டிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி சரி கண்ணு வேர்க்குது தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் பதிலுக்கு ஒரு கிண்டல் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. எப்படி பார்த்தாலும் குறிப்பிட்ட ஓட் ஷேர் வந்து சமத்துவ மக்கள் கட்சிக்கு இருந்தாலும் சரி, இல்லை அதிக ஓட் ஷேர் வந்து இருந்தாலும் சரி, பாஜகவில் சேர்ந்திருக்காங்க, பாஜகவை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ டெஃபினட்டாக தமிழக அரசியலில் பாஜகவுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது. பாஜகவுடைய குரோத்தை பார்த்தீங்கன்னா அது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தனால தான் சரத்குமார் அவர்கள் பாஜகவில் தன்னுடைய கட்சியை வந்து இணைச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மாக வந்து சொல்லலாம். சமத்துவ மக்கள் கட்சி மட்டும் கிடையாதுங்க, கடந்த மூன்று நாட்களாக நடந்த நிகழ்வுகள் மற்ற கட்சிகளில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய நபர்கள் பாஜகவில் சேர்ந்த ஒரு லிஸ்ட்டை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி காங்கிரஸுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் பதவி இருக்குது, பதவி காலம் இருக்குது, இருந்தாலும் எம்எல்ஏ பதவியை தூக்கி வீசிட்டு அவங்க பாஜகவில் வந்து சேர்ந்திருக்காங்க விஜயதாரணி அவர்கள். அதை நம்ம மறந்துருக்க மாட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜா அம்மையப்பன் அப்படிங்கிற நபர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் நேற்று வந்து சேர்ந்திருக்காரு. அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தவங்க நேற்று பாஜகவில் சேர்ந்திருக்காங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அறுபது வயதுக்கு மேற்பட்ட எழுபது வயதுக்கு மேற்பட்ட அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களை பாஜக அண்ணாமலை சேர்த்திருக்காரு அப்படின்னு அதிமுகவினர் கிண்டல் பண்ணிக்கிருந்தாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த காலகட்டத்தில் மயிலாப்பூருடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த எம் எஸ் ராஜலட்சுமி அவர்கள் பாஜக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எதுக்காக அதிமுகலேருந்து விலகி பாஜக சேர்ந்திருக்கீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு திமுகவுடைய அந்த ஒரு கட்சி மாதிரி, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி மாதிரி வந்து மாறிடுச்சு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக மாறுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா ரஜினி மக்கள் மன்றத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூண்டோடு இப்போ நேற்று வந்து பாஜக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எல்லாமே ரஜினி மக்கள் மன்றத்தில் இருந்த அனைத்து நிர்வாகிகளும் பாஜக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது நாளுக்கு நாள் பாஜக சேரக்கூடிய மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்களுடைய பட்டியல் நாளுக்கு நாள் வந்து அதிகமாகுது. இது மற்ற கட்சிகளில் இருக்கிறவங்க, நார்மல் காமன் பீப்புள் கூட நாளுக்கு நாள் பாஜகவில் அதிகமாக வந்து சேர்ந்துக்கு இருக்காங்க. அதனால திராவிட கட்சிகள் திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், அவங்க கண்ணை மூடிக்கிட்டு பாஜக வளரலை, பாஜகவில் சேர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட ரொம்ப கம்மியான ஓட் ஷேர் தான் இருக்குது, ஓட் ஷேரே இல்லை அப்படின்னு கண்ணை மூடிட்டு சொல்லலாம், நினச்சிக்கலாம். ஆனால் களத்தில் பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பாஜக தமிழகத்தில் வளருது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின் போது நான் சொன்னதை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இந்த அளவுக்கு பாஜக வளர்ந்துருக்கா அப்படின்னு நிறைய பேர் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் பேசுகிறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க, காதால் வந்து கேட்பீங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.